om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, அவசர அவசரமாக உன்கிட்ட ஒரு முக்கியமான செய்தியை சொல்றதுக்காக தான் உன்னை தேடி ஓடி வந்தேன். உன்னுடைய எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் இன்னைக்கே உனக்கு விடுதலை கொடுக்க போறேன். அதாவது இத்தனை நாளாக நான் கஷ்டத்தையும் கவலைகளையும் அனுபவிக்கிறேனே, இது எல்லாமே எப்போது தான் தீரும், நான் எப்போ நிம்மதியாக வாழ்வேன்னு தானே தினமும் என்கிட்ட கேட்டுக்கிட்டே இருந்தேன். உன்னுடைய கஷ்டம் கவலை பிரச்சனைகள் எல்லாம் உன்னை விட்டு விலகுவதற்கான நேரம் வந்துருச்சு. இனிமே உன்னுடைய ஏமாற்றமான சூழ்நிலைகளை எல்லாம் ஏற்றமான சூழ்நிலையாக மாற்றுவேன். உன் பிரார்த்தனைகளையெல்லாம் நிறைவேற்றி உனக்கு சரியானதையும் உன் கைகளில் கொடுக்க போகிறேன். இப்போது நிச்சயமாக நீ உன் வாழ்க்கையில் உயரப்போகிற. ஏன்னா உன்னை பார்க்கறதுக்கு நானே உன் வீட்டுக்கு வந்துட்டேன். இனிமே என்ன, நீ நினச்சதையெல்லாம் என் ஆசீர்வாதத்தோட அழகாக உனக்கு நடத்தி முடிப்பேன். நீ என்னுடைய குழந்தை, நீ என்ன வணங்கணும்னு நான் தான் உன்னை என்னை நோக்கி வரவழைச்சேன். அப்படி இருக்கும்போது என் செல்ல பிள்ளையான உன்னை கஷ்டப்படும்படியும் கவலைப்படும்படியும் நான் விட்டுடுவேனா என்ன? தைரியமாக இரு. உற்சாகத்தோடு நித்தமும் நல்லதே நடக்கும்னு நம்பிக்கையோடு என்னை வணங்கினாலே எல்லாமே சரியாகிடுமே செல்வமே. இதுவரைக்கும் உன் வாழ்க்கையில் நீ எதையுமே இழக்கவில்லை. உனக்கு சரியான விஷயங்கள் உன் வாழ்க்கையை விட்டு உன்னை நோக்கி வந்திருக்கே தவிர உனக்கு நல்லதில்லாத விஷயங்களை மட்டும்தான் உன் வாழ்க்கையிலிருந்து விலக்கி வச்சிருக்கேன். சரியான விஷயங்கள் உன்னை நோக்கி வரும்படியும் சரியில்லாத விஷயங்களை உன் வாழ்க்கையிலிருந்து விலக்கும்படியும் செஞ்ச நான் தான் இப்போது உனக்கு தேவையான பொக்கிச கஜானாவையே உன் கைகளில் ஒப்படைக்க போகிறேன். இனிமே உன் வாழ்க்கையை என் பொறுப்பில் ஏற்றுக்கிட்டு உன்னை பாதுகாக்கிறதுக்கான நேரம் வந்துருச்சு. இத்தனை நாளாக எதெல்லாம் சரியாக நடக்கலையோ, எதெல்லாம் உனக்கு மன கஷ்டத்தையும் கலக்கத்தையும் கொடுத்ததோ அது எல்லாத்தையுமே சரி செய்கிறதுக்காக நான் வந்துட்டேன் என் செல்வமே. என் பேரை உச்சரிக்கிற யாருமே இங்கு உதவி இல்லாமல் தவிக்க மாட்டாங்கன்னு நான் ஏற்கனவே சொன்னது போலதான் என்னையே நம்பி வாழ்ந்து வரும் உன்னை காப்பாற்றி நீ நினச்ச காரியங்களையெல்லாம் நடத்தி கொடுக்க போகிறேன். அதன் மூலமாக உன் உள்ளத்தில் நிம்மதி பிறக்கும் அல்லவா? இதுவரைக்கும் எதுவுமே தப்பாக நடக்கலை. நீ தப்பாக நடந்துருச்சுன்னு நினச்ச விஷயங்களையும் உனக்கு சாதகமாக தான் நான் முடிச்சு தரப்போகிறேன். உன்னை எந்த இடத்துல எப்படி வாழ வைக்கணும்னு நினச்சேனோ அதே போல் உயர்ந்த இடத்துல உன்னை உச்சத்திற்கு கொண்டு செல்வேனேன் செல்வமே. யாராவது உன்னை சுலபமாக வீழ்த்திடலாம் நினச்சாங்கன்னா அது நடக்காத அளவுக்கு உன்னை பாதுகாத்து நான் நிற்கிறேங்கிறத அவர்களுக்கு சீக்கிரமே புரிய வைக்கிறேன். என்னுடைய துணையால் உன்னை மறுபடியும் மறுபடியும் எழுந்து கம்பீரமாக நிற்க வைப்பேனே தவிர யார் முன்னாலும் தலை குனிந்து தாழ்ந்து வீழ்ந்து போக நான் விட்டுட மாட்டேன். ஏன்னா உனக்கு தோல்வியே கிடையாது என் செல்வமே.
இப்போது நீ எதையெல்லாம் தோல்வின்னு நினச்சிக்கிட்டு இருக்கியோ அது எல்லாமே வெற்றிக்கான படிக்கட்டுகளாக மாறப்போகுது. என்னை மனசார நினச்சி வழிபட்டு வணங்கி வரும் உன் வாழ்க்கையில் எல்லா மேடு பள்ளங்களையும் கஷ்டங்களையும் சரி செய்வதற்காக தான் இந்த murugan உன்னை தேடி வந்திருக்கேன். இப்போதைக்கு நீ பணம் இல்லாமல் கஷ்டப்பட்டாலும் கூடிய சீக்கிரமே உன் கடன் பிரச்சனைகள் எல்லாம் தீரும்படி நான் அற்புதம் செய்கிறேன். இனிமே நீ கடனே வாங்காத அளவுக்கு, கஷ்டங்கள் உன்னை நெருங்காத அளவுக்கு நான் உன்னை பாதுகாக்கிறேன் என் செல்வமே. உன் வாழ்க்கைக்கு நிரந்தர வெளிச்சமாக நான் வந்த பிறகு இனிமே நீ துக்கப்படவோ துயரப்படவோ அவசியமே இருக்காது. இனி எல்லா நாளும் உனக்கான சந்தோஷ நாளாகவே இருக்கும். என்ன பிரச்சனை வந்தாலும் எல்லாத்தையும் நான் முடிச்சிடுவேன்னு சொல்லி நீ தைரியமாக இரு. நீ அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவங்களும் உன் முன்ஜென்ம வினைகளும் உன் கர்ம வினைகளும் எல்லாமே காணாம போகும்படி இந்த murugan உனக்கு அருள் செய்வதற்காக தான் அவசர அவசரமாக உன்னை தேடி வந்தேன். நீ என்கிட்ட வேண்டி கேட்டதை விட இப்போது நான் உனக்கு தரப்போகிற வாழ்க்கைங்கிறது மிக நிம்மதியாகவும் சந்தோஷம் நிறைஞ்சதாகவும் நிரந்தரமானதாகவும் உன் கூடவே இருக்க போகுது. அப்புறம் என்ன உனக்கு கவலை? நீ நினைக்க முடியாத, யோசிக்க முடியாத, சிந்திச்சே பார்க்க முடியாத மிகப்பெரிய சொர்க்கமான சுகபோக வாழ்க்கையை தான் உன் கைகளில் நான் கொடுக்க போகிறேன். நான் காட்டுற வழியில் நீ பயணம் செய்யும்போது நிச்சயமாக உயர்வாய் என் செல்வமே. நீ என் மேலே வச்சிருக்க நம்பிக்கை ஒருபோதுமே வீண் போகாது. நீ என் மேலே வச்சிருக்க நம்பிக்கைக்கு பரிசாக தான் நீ ரொம்ப நாளாக எதிர்பார்த்து கேட்ட விஷயத்தையும் உன் கைகளில் தருவதற்காக வந்திருக்கேன். நீ என்ன சரியாக புரிஞ்சு வச்சிருக்கும் போது நான் மட்டும் உன்னை பற்றி தெரியாமலா இருப்பேன்? நீ எப்போது முத முதல்ல முருகான்னு என் பேரை சொன்னியோ, எப்போது என்னை சரணடைந்தாயோ அன்றே என்னுடைய நிழல்ல நான் உன்னை உட்கார வச்சுட்டேன். இப்போது நீ கொஞ்சம் ஓய்வெடு. உன் சுமைகளையும் வாழ்க்கைக்கான பாரத்தையும் மனசு கஷ்டத்தையும் நான் ஏற்றுக்கிட்டு நான் சுமந்துக்கிட்டு அது அனைத்தையும் சரி செஞ்சிடுறேன் என் செல்வமே. உன் பிரார்த்தனைகளுக்கெல்லாம் பதில் கிடைக்கிறத நீ பார்க்க தான் போற. நீ என்கிட்ட என்னவெல்லாம் கேட்டியோ அது எல்லாத்தையுமே நிறைவாக நிறைய செய்ய போகிறேன். உன்னை தூக்கி உட்கார உயரத்தில் வைக்க போகிறதும் நான் தான், உன் மனபாரங்களை எல்லாம் தூக்கி சுமக்கிறதும் நான் தான். நம்பிக்கையோடு நீ இருந்தினா உனக்கு நிழலாக நான் இருப்பேனேன் செல்வமே. இந்த முருகனின் கரங்களை நீ தொடும்போது உன்னுடைய எல்லா கஷ்டங்களும் பறந்து காணாம போயிடும். உன்னுடைய வேண்டுதல்களையும் நிச்சயமாக நான் நிறைவேற்றுவேன்னு நம்பு.
தெரிந்தும் தெரியாமலும் கூட இனிமே நீ தப்பு செய்யக்கூடாது. பாவங்களை பற்றி யோசிக்கவும் கூடாது. விதி உனக்கு எதிராக மாய வலைகளை வீசினாலும் நீ தேவையில்லாத விஷயங்களை போய் சிக்கிக்கிட்டு மாட்டிக்கிட்டு முழிக்க கூடாது. உன் கண்ணுக்கு தெரியாமலேயே பல மாயையான விஷயங்கள் உன்னை ஈர்க்க முயற்சி செய்யும். ஆனால் நீ தப்பான விஷயங்களையோ தவறான வேலைகளையோ ஒருபோதும் செய்யக்கூடாது. நான் அதற்கு உன்னை அனுமதிக்கவும் மாட்டேன். இதுவரைக்கும் உன் வாழ்க்கையில இருந்த எல்லா சோதனைகளும் விலகி இப்போது நன்மைகள் நடக்க போகுது. நானும் உன்னை உயர்த்தணும்னு முடிவெடுத்துட்டேன். இனி யாராலுமே உனக்கு நடக்க போற நல்ல விஷயத்த தடுக்கவே முடியாது என் செல்வமே. உனக்கானது எல்லாமே உன் கைகளில் வந்து சேர்வதற்கான நேரம் வந்துடுச்சு. உன் முயற்சிக்கான பலன் கிடைக்க போகுது. இந்த முருகனின் ஆசீர்வாதத்தோட நீ நினைச்சதையெல்லாம் நல்லபடியாக உனக்கு நடத்தி தரப்போறேன். இனிமே எல்லாமே சரியாயிடும்னு நீ தைரியமாக இருக்கலாம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் நான் உன் கூடவே இருக்கும்போது நீ எதுக்காக கவலைப்படுற? நீ ஏற்கனவே கடந்த காலத்தில் செஞ்ச தவறுகளுக்கு எப்படி கஷ்டத்தை அனுபவிச்சியோ அதே போல கடந்த காலத்தில் செய்த புண்ணியங்களும் நிறைய இருக்கிறதுனால தான் என்னை வணங்கும் பாக்கியத்தை பெற்றாய். அதனால இந்த நிலையில, இந்த சூழ்நிலையில, இந்த நிமிஷத்துல இருந்து இனி எந்த கெடுதலும் உன்னை நெருங்காத அளவுக்கு இந்த முருகப்பெருமான் உனக்கு துணையாக பாதுகாப்பாக இருக்க போறேன். இனி எல்லாமே நீ நினைச்சது போலவே நடந்து உன் வாழ்க்கையில நீ ஜொலிக்க போற. உன் வளர்ச்சியை யாரெல்லாம் பிடிக்காம உன்னை பார்த்து பொறாமப்பட்டாங்களோ, உன்னை வெறுக்கிறார்களோ, அவர்கள் கண்களெல்லாம் இருண்டு போகிற வரைக்கும் நீ வாழ்க்கையில வளர்ந்து உச்சத்தை தொடப்போகிறாய் என் செல்வமே. உன் மனசுக்குள்ள நான் இருக்கும்போது நீ எதுக்காக கவலைப்படுற? என்னை மனசுல நினைச்சு வழிபட்டு வணங்கி வரும் உன் வாழ்நாள் முழுவதும் இனி நீ கவலைப்படாத அளவுக்கு உனக்கான நல்ல விஷயங்களை நடத்த போறேன். இனிமே நீ பயப்படவும் கூடாது, எதை பார்த்து விரக்தி அடையவும் வெறுக்கவும் சலிக்கவும் கூடாது. தைரியத்தோடும் நம்பிக்கையோடும் துணிச்சலோடும் விடாமுயற்சியோடும் உன் வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சினா உன் எண்ணப்படியே அனைத்தையுமே நான் உனக்கு செஞ்சு கொடுத்துருவேன். உன் மனசுக்குள்ள நான் குடி வந்த பிறகு இனி எந்த கெட்ட குணமும் எண்ணமும் சிந்தனையும் உனக்குள்ள வரவே கூடாது என் செல்வமே. நீ என்ன நினைச்சு கண்கலங்கி வருத்தப்படும் போது நான் மட்டும் எப்படி அதை பார்த்துக்கிட்டு அமைதியா இருப்பேன்? நீ கேட்டதை நான் உனக்கு தரல நினச்சிதானே நீ என் மேலே கோபத்தோட வருத்தத்தோட இருக்க? உண்மை என்னன்னா, நீ கேட்டதை நான் உனக்கு கொடுத்துருந்தேனா அது கெட்டதா ஆயிருக்கும். அது உன் வாழ்க்கையை நிம்மதியை குலைச்சிருக்கும். அதனால தான் நான் உனக்கான கெட்டதை நீ கேட்டது போல தரவில்லைங்கிறத புரிஞ்சுக்கிட்டு இப்போது இருக்கிறத வச்சு மகிழ்ச்சியோட வாழ பழகு.
எது உனக்கு நல்லதோ, எது உனக்கு சந்தோஷமானதோ, எது உன்கிட்ட இல்லையோ அதை கூடிய சீக்கிரம் உன் கைகளில் நானே வந்து கொடுக்குறேன். உனக்கு எந்த நேரத்தில் எது தேவைன்னு எனக்கு நல்லா தெரியும். நம்பிக்கையோடு நீ இருந்தீனா உன் வாழ்வில் இருக்கும் துன்பத்தையெல்லாம் நீக்கி என்னுடைய அருள்மலையை உன்னை நோக்கி அனுப்பி வைப்பேன். இரவு பொழுது முடிஞ்சதுன்னா மறுநாள் விடியல் காலை வருவது போல உன்னுடைய கஷ்டங்களை எல்லாம் விலக்கி வச்சு உனக்கான சுகமான சந்தோஷமான வாழ்க்கையை தருவதற்காக தான் இந்த murugan அவசர அவசரமாக உன்னை தேடி ஓடி வந்திருக்கேன். இனி எல்லா சூழ்நிலையும் உனக்கு சாதகமாக மாறும். எல்லா விஷயமும் உனக்கு நல்லதாக நடக்கும். உன்னை தொட்டு தொடர்ந்து வந்த துயரங்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகி நீ சந்தோஷமா நீ விரும்பின வாழ்க்கையை வாழ போற. இனிமே நீ நம்பிக்கையை மட்டும் இழக்கக்கூடாது என் செல்வமே. உன்னை தாங்கி பிடிக்கும் தாயாகவும் தூக்கி நிறுத்தி உன்னை ஜெயிக்க வைக்கும் தந்தையாகவும் உன் அப்பன் murugan நான் இருக்கும்போது நீ ஒருபோதுமே வீழ்ந்து போக மாட்டாய். இனிமே பாரு, எல்லாமே உனக்கு நல்லதாகவே நடக்கும். யாரெல்லாம் உன்னை கொஞ்சி கொஞ்சி சிரித்து சிரித்து பேசினாங்களோ அவங்க இப்போ நீ கஷ்டப்படும் போது உனக்கு துணைக்கு வரல தானே. ஆனால் யாரெல்லாம் உனக்கிட்ட கோவமா பேசுனாங்களோ கத்தி பேசுனாங்களோ அவங்க தானே உனக்கு அவசரத்துக்கு வந்து துணையாக நின்னாங்க. இனிமேலாவது நல்லா பேசுகிறவங்களும் சிரித்து பேசுகிறவங்களும் நல்லவங்கன்ற நினப்புக்கு வராத. கோபமாக பேசுகிறவங்களும் கத்தி பேசுகிறவங்களும் கெட்டவங்கன்னு நினச்சி பயப்பட வேண்டாம். உன் வாழ்க்கையை சிறப்பாக மாற்றக்கூடியவன் இந்த முருகப்பெருமானாக இருக்கும்போது நீ எதுக்காக ஏன் வருத்தப்படணும்? உன்னுடைய இன்றைய எண்ணங்களும் செயல்களும் தான் நாளைக்கு உன் வாழ்க்கையை உயர்த்துங்கிறத புரிஞ்சுக்கிட்டு இன்னையிலிருந்தே நல்ல விஷயத்தை நினைக்க பழகு. நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நீ உயர்ந்த இடத்தை அடைவ. நீ இழந்தது என்னன்னு எனக்கு தெரியும். ஆனால் இப்போது நீ கவலைப்பட அவசியம் இல்லை. நீ எதை இழந்தியோ அதை விட பல மடங்காக உன்கிட்ட நான் கொண்டு வந்து தர்றேன். இனி இழப்பதற்கு எதுவுமே இல்லைன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு தான் உன் வாழ்க்கை வெறுமையாக இருக்கிறதல்லவா? இப்போதைக்கு உன் வாழ்க்கை வெறுமையாக இருந்தாலும் சீக்கிரமே நீ பெருமை கொள்ளும்படி நீ பெறுவதற்கும் நிறைய இருக்கு. என் அருளாசிகளோட உன் வாழ்க்கையில அத்தனை விஷயங்களையும் நான் கொண்டு வந்து கொடுத்துருவேன். நீ இத்தனை நாட்களாக எதை நினைச்சு கவலைப்பட்டியோ அது எல்லாத்தையுமே நான் சரி செஞ்சிடறேன். இனிமே சின்ன சின்ன இழப்புகள் மூலமாக கிடைச்ச அனுபவத்தை வச்சுக்கிட்டு எதையும் இழந்து விடாம பத்திரமா பாதுகாப்பா உன் வாழ்க்கையை வாழ தயாராகு. இந்த முருகப்பெருமான் உன் கூடவே இருந்து நீ நினைச்சதை விட நல்ல வாழ்க்கையை உன்னை வாழச் செய்வேன். 20 வயசுல மனசுல வலிமையோட தைரியமா இருக்கணும். 30 வயசு ஆகும்போது நகைச்சுவையா நல்லா பார்த்து பேச கத்துக்கணும். 40 வயசுல எது சரி எது தவறுன்னு புரிஞ்சுக்கிட்டு பக்குவப்பட்டு சீர்தூக்கி வாழ கத்துக்கணும். இப்படி இருந்தினாதான் உன் வாழ்க்கையில 60 வயசுல கால் மேல கால் போட்டு நிம்மதியா உட்கார்ந்து சாப்பிட முடியும்.
ஓடி ஆட வேண்டிய வயசுல உழைச்சி வேலை செஞ்சு அதுக்கப்புறம் ஓய்வெடுக்க வேண்டிய வயசுல ஓய்வெடுக்க தயாராக இருந்துவிடு என் செல்வமே. உன் வாழ்க்கையை எப்போதுமே எளிமையாக நீ வாழ ஆரம்பிச்சினா கூடிய சீக்கிரமே ஏற்றமும் மாற்றமும் முன்னேற்றமும் தானாகவே உனக்கு கிடைச்சிரும். இனி எல்லாமே நல்லதாகவே நடக்கும்.